தினம் ஒரு தகவல், தினம் ஒரு ஞானம். பிரம்மரிஷி பிதாமக பத்ரிஜி அவர்களுக்கு நம் அனைவருடைய வணக்கத்தையும் நன்றியும் தெரிவிச்சுக்கலாம். மன நிறைவு அப்படின்னா என்ன, திருப்தி அப்படின்னா என்ன அப்படின்றது பார்க்கலாம். மன நிறைவு என்பது முழுமையானது, திருப்தி என்பது நிரந்தரமானது இல்லை, தற்காலிகமானது. ஏன்னு கேட்டா இன்னைக்கு ஒண்ணு கிடைச்சா ஆஹா திருப்தின்னு சொல்லுவோம். ஆனா நாளைக்கு இதை விட ஒரு பெட்டரா கிடைச்சது, இன்னைக்கு ஒரு நல்ல ஒரு கார் வேணும்னு நினைச்சோன்னு வச்சுக்கோங்க, கார் கிடைச்சிருச்சு. அப்ப என்ன பண்ணுவோம், ரொம்ப திருப்தியா சந்தோஷமா இருப்போம். ஆனா நாளைக்கு அதை விட ஒரு பெட்டர் கார் வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், இது வாங்கியிருக்கலாமோ அப்படின்னு சொல்லி என்ன ஆயிடுவோம், அந்த திருப்தி படமாட்டோம். திருப்தி என்பது மாறக்கூடியது, திருப்தி என்பது மனநிறைவை தராது. ஆனால் மனநிறைவை தருவது அப்படின்றது தான் நிரந்தரமானது. அப்ப என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னா, தியானம் செய்யும் பொழுது அந்த மனநிறைவு அப்படின்ற ஒரு புரிதல் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். தியானம் செய்யும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னு சொன்னா, விஸ்வசக்தி, பிரபஞ்ச சக்தி நம்மளுடைய உடம்பில் நிறைய மாற்றங்களை கொண்டு வரும். நிறைய மாற்றங்கள் கொண்டு வரும் பொழுது எப்பயுமே தற்காலிகமான ஒரு விஷயத்திற்காக நாம் ஆசைப்பட மாட்டோம். இது நல்லா நம்ம புரிஞ்சுக்கணும். அதனால என்ன ஆகும், எது கிடைத்தாலும் மனநிறைவு ஏற்படும் என்ற ஒரு புரிதல் கிடைக்கும். அக்செப்டன்ஸ் அப்படின்ற விஷயம் வரும். ஏற்றுக்கொள்ளுதல். ஏற்றுக்கொள்ளுதல்னா இன்னைக்கு இது எனக்கு கிடைச்சிருக்கு, ரொம்ப சந்தோஷம், இன்னைக்கு நான் இந்த ஃபேமிலியில இருக்கேன், இது நான் எடுத்துக்கொண்டு வந்த வாழ்க்கை, இதுல நம்ம குறைகள் இருக்கும், நிறைகள் இருக்கும், நிறைய குறைகளே இருக்கும், இருந்தாலும் நான் ஏற்றுக்கொண்ட வாழ்க்கையை நான் மன நிறைவோடு சந்தோஷமாக என்னுடைய கடமைகளை செய்வேன் அப்படின்ற அது குறைகள் இருக்கா, இருந்துட்டு போகட்டும், அந்த குறைகளையும் நான் நிறைகளாக ஏற்றுக்கொள்வேன் அப்படின்ற ஒரு ஆன்ம புரிதல் எப்படி வரும் அப்படின்னு சொன்னா, தியானம் செய்யும் பொழுது மட்டும்தான். மனநிறைவுடன் வாழ்வோம், சந்தோஷமாக வாழ்வோம், ஆனந்தமாக வாழ்வோம். நிரந்தரமான ஒரு சுகம் அது எப்பொழுது கிடைக்கும் என்றால் தியானம் செய்யும் பொழுதும் புத்தகங்கள் வாசிக்கும் பொழுதும் தான். தொடர்ந்து தியானம் செய்வோம், ஞானம் செய்வோம், ஞானம் பெறுவோம், மனநிறைவோடு வாழ்வோம். நன்றி.